Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நடந்து முடிந்த 2023-24 கல்வியாண்டில் தனியார் பள்ளிகளில் 100% தேர்ச்சியினை பெற்றுத்தந்த பள்ளி முதல்வர்களுக்கு பெஸ்ட் பிரின்சிபல் அவார்டு 2022 என்ற விருது அளிக்கப்பட்டது. திருச்சி மாவட்ட அளவில் இந்த விருது வழங்கும் விழா ரவி மினி ஹாலில் 7/7/2024 அன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. SVR matric மேல்நிலைப் பள்ளியில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு ஆகிய 3 வகுப்புகளிலும் 100% தேர்ச்சி அளித்தமைக்காக நானும் இவ்விருது பெற தகுதி பெற்றேன். விருது பெற்ற அனைவரின் சார்பாகவும் ஏற்புரை வழங்க என்னை பணித்தமையால் என் மகிழ்ச்சியானது இரட்டிப்பானது. அந்த மகிழ்ச்சி மழையின் சில தூறல்களை உங்கள் மீதும் தெளிக்க ஆசைப்படுகிறது மௌனத்தின் சப்தங்கள்.
ஒரு நன்றி அறிதலை லாரன்ஸாருக்கும் அந்த கம்பெனி அந்த போரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. மலைத்து வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறர் மலைக்க வாழ்வதுதான் வாழ்க்கை. உல்லாச ஊர்தியில் உலா வருவதல்ல வாழ்க்கை, உயர்ந்த உள்ளங்களில் குடியிருப்பதுதான் வாழ்க்கை. நம் பிறந்த நாளை நாம் கொண்டாடுவதல்ல வாழ்க்கை, நம் பிறந்த நாளை மற்றவர்கள் கொண்டாடுவது வாழ்க்கை. சரித்திரம் படிப்பதல்ல வாழ்க்கை, சரித்திரம் படைப்பதுதான் வாழ்க்கை. அப்படி சரித்திரம் படைத்த அனைவர் இங்கிலும் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த காலத்தில் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது எவ்வளவு கஷ்டங்கிறதை ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்றீங்க. அப்படிப்பட்ட மாணவர்களை வைத்துக்கொண்டு 100க்கு 100% பெற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் முதலில் நன்றி கூறிக்கொண்டு, yes, we can appreciate ourselves. நமக்கு நாமே திட்டம் தான். அடுத்து அவர்களை இனம் கண்டு கொண்ட இந்த பிரைவேட் டீச்சர்ஸ் போறதுக்கு முதலில் நான் நன்றியை சொல்ல வேண்டும். கம்பன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கவி சக்கரவர்த்தி கம்பன் என்ற ஒரு கொம்பன் வாழ்ந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன கம்ப சூத்திரமா? கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவி பாடும், இந்த மாதிரி நிறைய விருத்தத்திற்கு உயர் கம்பன், கம்பன் என்றொரு புலவன் வாழ்ந்ததும், அது மாதிரி நிறைய அவரை பாராட்டியிருக்கோம். ஆனால் அந்த கம்பனுக்குள் உறைந்து கிடந்த திறமையை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 14 வயது சிறுவனாக கம்பன் இருந்த பொழுது சடையப்பவல்லல் அவனுடைய முதுகில் தட்டி உன்னால் முடியும் என்ற ஒரு வார்த்தையை கூறியதனால் தான் கம்பரால் அந்த ராமாயணத்தை படைக்க முடிந்தது. அந்த ஊக்கத்தை தான் இப்பொழுது இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எதிர்காலத்தில் நாம் அனைவரும் சாதிக்கலாம், சாதிக்க முடியும். அதற்கான ஊக்க கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இது. அதே போல சீரா புராணம் என்ற ஒரு நூல் நமக்கு இப்போ இருக்கிறது. அதை எழுதிய உமறு புலவர், அவரை கடியமுத்து புலவர், பாராட்டி அவருடைய திறமையை வெளிக்கொண்டதனால்தான் இன்று அந்த நூல் நம்முடைய இலக்கணத்தில் இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக ஒவ்வொருவரும் மற்றவர்களுடைய திறமையை கண்டுகொள்ள வேண்டும். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட முயற்சி தான், கண்டுபிடிக்கப்பட்ட திறமை தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியாக வெளிவருகிறது. கண்டுகொள்ளப்படாத திறமையும் மொண்டு கொள்ளப்படாத தண்ணீரும் பாசி படர்ந்து வீணாகிவிடும், கெட்டுவிடும். ஆனால் உங்கள் அனைவருடைய திறமையும் இன்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. சாதாரண ஒரு விருது பெறுதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்ச்சி போல நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா ஈஸியாக நம்ம இந்த ஃபெடரேஷன் மூலம் வாங்கிட்டோம். ஆனால் ஒரு விருது பெறுவது என்பது எவ்வளவு கஷ்டங்கிறத உதாரணத்துக்கு மகாத்மா காந்தியை நம்ம எடுத்துக்கலாம். காந்தி அகிம்சாவாதி, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னாரு. பீரங்கி படை கொண்ட ஆங்கிலேயரை தன் ஈரங்கி அணிந்து எதிர் நின்று வெற்றி கண்டார். அப்படிப்பட்ட அகிம்சாவாதிக்கு அண்ணல் காந்தின்னு சொல்றோம். அவருக்கு 5 முறை நோபல் பரிசு பரிந்துரைக்கப்பட்டது. 1937 ஒரு முறை, 38 ஒரு முறை, 39 ஒரு முறை, பிறகு 1947 ஒரு முறை, 5 முறை மொத்தம் பரிசுகள் பரிந்துரைக்கப்பட்டன நோபல் பரிசு. ஆனால் 5 முறையும் பரிசு நிராகரிக்கப்பட்டது. காந்திக்கே ஒரு நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கலன்னா அந்த பரிசு வாங்குதல் என்பது அந்த காலத்துல எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். மகாகவி பாரதியார், இவனுக்கு நம்ம தேசிய கவின்னு சொல்றோம். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்றோம். பாரதியார் தேசிய கவி. இதெல்லாம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு கொடுத்த பட்டங்கள். ஆனால் எவன் ஒருவன் உயிரோடு இருக்கும் பொழுதே அவனுடைய திறமை மற்றவர்கள் கண்டு கொண்டார்களோ அதுதான் வெற்றியின் உச்சம். நிலையான வெற்றிக்கு அதுதான் அடையாளம். அப்படிப்பட்ட பாரதியார் இறந்த பொழுது அவருடைய சவ ஊர்வலம் செல்கிறது. அதாவது ஆங்கிலேயன் தன்னுடைய முடியில் கூட மீசையில் கூட ஆங்கிலேயன் வந்து விடக்கூடாது என்பதற்காக மீசை நரைப்பதற்கு முன்பே 38 வயதிலேயே இறந்து விட்டார் பாரதியார். அப்போ அவர் இறந்த பொழுது அவருடைய சவ ஊர்வலம் சென்று கொண்டிருக்கிறது. அவருக்கு பின்னால் எத்தனை பேர் வர்றாங்கன்னா 20 பேர் கூட இல்லைங்க, 20க்கும் குறைவான பேர்கள் தான் பின்னாடி சவ ஊர்வலத்தின் பின்னால் போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், சாதாரண ஒரு கருவேப்பிலை விற்கிறவன் இறந்து போயிட்டா கூட இமயம் சரிந்தது அப்படின்னு எங்க பார்த்தாலும் நோட்டீஸ் பார்க்குறோம். ஆனால் மகாகவி பாரதியார் இறந்த பொழுது 20 பேர் கூட பின்னாடி போல. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை. அதைத்தான் கவிப்பேரரசு தன்னுடைய நூல் கவிராஜன் கதையில சொல்றார். பாரதி, உன் சடலத்தின் மேல் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையை விட உனக்கு பின்னால் வந்தவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இதுதான் இந்த நாடு உனக்கு கொடுத்த மரியாதை. அப்படி அவருடைய திறமையெல்லாம் கண்டுகொள்ளப்படாமல் இருந்தது. ஆனால் அவரோட கம்பேர் பண்ணும்போது நம்மளாம் எம்மட்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய திறமையை கண்டுகொண்டு இதுக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்கன்னா நிச்சயமாக அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோடு நாம் பாராட்ட வேண்டும். அதாவது ஊக்கப்படுத்துபவர்கள், ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்கு விற்பான் அப்படின்னு நம்ம யார் சொன்னது? நம்மளுடைய வாலிப கவிஞர் வாலி. அவர் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது இது சொன்னது. ஆக ஊக்கப்படுத்துதல், அந்த உற்சாகப்படுத்துதல். மார்க் ட்வெயின் என்ன சொல்றாருன்னா, உற்சாகமான ஒரு வார்த்தை எனக்கு கிடைத்தால் 3 மாதங்களுக்கு நான் சுறுசுறுப்பாக செயல்படுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக ஒரு சின்ன கதை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். கலை கூத்தாடி உங்களுக்கு தெரியும், இந்த குச்சியை ஊனி அப்படியே ஹை ஜம்ப் தாண்டுறவங்க, அவங்க சர்க்கஸில் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வேணாலும் அவனால செல்ல முடியும். திறமை வாய்ந்த ஒருவன். அவனை ஒரு கொள்ளை கூட்டத்தார சந்திச்சு, இன்னைக்கு இந்த வீட்டில் யாரும் இல்லை, நைட்டு இந்த மாடியில் நீ ஏறி அங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் சொல்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதில் பாதி உனக்கு நாங்கள் பரிசு தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாதாரணங்க, இது மாதிரி 2 மடங்குல நான் உயரம் தாண்டியிருக்கேன், நான் போகிறேன்னு சொல்லி ஒத்துக்கிறான். அன்னைக்கு நைட்டு கொலை கூத்தாடி அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் ட்ரை பண்ணுறான். எத்தனையோ முறை ட்ரை பண்ண அவனால் அந்த உயரத்துக்கு போகவே முடியல. அவனுக்கே ஆச்சரியமா இருக்கு, இது மாதிரி பல மடங்கு உயரத்தை நம்ம தாண்டி இருக்கோமே, ஏன் நம்மளால இன்னைக்கு போக முடியல அப்படின்னு வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறான். என்னன்னு தெரியலங்க, இன்னைக்கு என்னால் அந்த உயரத்துக்கு போக முடியல அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் உன்னால போக முடியல அப்படின்னு அவர் கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இவ்வளவு நாள் நான் சர்க்கஸ்ல ஏறும் போதெல்லாம் எல்லாரும் கைத்தட்டுவாங்க, பக்கத்துல இருக்கும் ஃபுல்லா கைத்தட்டி என்னை உற்சாகப்படுத்துவாங்க, அதனால என்னால் அவ்வளோ உயரம் போக முடிஞ்சது. இன்னைக்கு ராத்திரி நேரம் அமைதியா இருக்கு, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, என்னை உற்சாகப்படுத்துவதற்கு யாரும் இல்லை, கைத்தட்டுறதுக்கு யாரும் இல்லை, அதனாலதான் இந்த உயரத்துக்கு என்னால ஏற முடியல அப்படின்னு சொல்றான்னா, அந்த கைத்தட்டலுக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி. நீங்க கூட தட்டலாமே, அப்பதான் எனக்கு பேச தோணும். ஆக ஊக்கப்படுத்துதல் என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய கலை அல்ல. யாராக மற்றவங்களை பாராட்டுவாங்க, பாராட்டுபவன் இளமையாக இருக்கிறான். திறமையுள்ள ஒருவன் தான் மற்றவர்களுடைய திறமையை இனம் காண முடியும். Only those who are talented can know others talents and they can appreciate. தனக்கே ஒன்றும் இல்லைன்னா அடுத்தவங்களை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆக நிச்சயமாக இந்த தமிழ்நாடு பிரைவேட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் ஃபெடரேஷனில் இருக்கவங்க அனைவருமே திறமை உள்ளவர்கள் என்பது நமக்கு.
ஆப்பிரிக்க பழங்குடியினர் பயன் தராத மரங்களை வெட்டுவது இல்லை. மரத்தை சுற்றி வட்டமாக நின்று கொண்டு வசை சொற்களை வீசுவார்கள். அந்த கெட்ட அதிர்வுகள் சுட்டு சுட்டு அந்த மரம் தானாகவே பட்டு போய்விடும். மரமானாலும் சரி, மனிதனானாலும் சரி, பொதுவில் ஒரு பண்பு இருக்கிறது. வசைப்பாடினால் வீழ்ச்சி ஏற்படுகிறது, அதே நேரத்தில் வாழ்த்தினால் வளர்ச்சி ஏற்படுகிறது. அந்த வகையில் நீங்கள் வாழ்த்துங்கள், நாங்கள் வளர்கிறோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கீதா.